இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கான மருத்துவம் எப்படி இருக்கும், எளிய வகையில் இருக்குமா அப்படின்றத சொல்லுங்கள்.
உடல் எடையை குறைப்பது, ஒபிசிட்டி, மில்லியன் அமௌண்ட் பிசினஸ்னு சொல்லுவோம். இன்னைக்கு நிறைய மக்களுக்கு உடல் எடையை கூட்டுறதும் உடல் எடையை குறைக்கிறதுக்குமான பல பேர் அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திட்டு இருக்கோம். இப்போ ஒண்ணுமில்ல, சில பேர் எங்கிட்ட வர்றாங்க, சார் நான் ரொம்ப மெலிஞ்சிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டாலும் என் உடல் கூடவே மாட்டேங்குது. இவ்வளவு சோறு சாப்பிடுவாங்க, 10 இட்லி சாப்பிடுவாங்க, 6-7 தோசை சாப்பிடுவாங்க. சோ இவ்வளவும் சாப்பிட்டா அவங்களுக்கு உடல் எடையே கூடாது. அதுக்கு நான் என்ன செய்யலாம்? சில பேர் கொஞ்சமா தான் சாப்பிட்டிருக்கேன் சார், நான் சுத்தமா வந்துட்டு என்னால வெயிட் குறைக்கவே முடியல. சோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும். பேசிக்கலி வந்துட்டு இதுக்கு பிரகிருதின்னு சொல்லி ஆயுர்வேதத்துல சொல்லுவாங்க. பிரகிருதினா என்னன்னா வந்துட்டு இயற்கை. இப்போ நம்ம குழந்தை கரு ஃபார்ம் ஆகும் போதே வந்துட்டு ஒரு இயற்கை ஒண்ணு ஃபார்ம் ஆகும், அதுதான் நம்மளை இந்த மாதிரி வாழ வைக்கிறது. சோ இதுதான் இருந்துச்சுன்னா அதுக்கு சிகிச்சை மேற்கொள்றது சரியான ஒரு விஷயம் இல்லை, அப்படியே விட்டணும். சரி, எனக்கு வந்துட்டு நல்லா தான் கரெக்டான ஒரு இயற்கை தான், எங்க அப்பா அம்மா எல்லாம் கரெக்டா இருக்காங்க, நல்ல பிசிக்கோட இருக்காங்க, ஆனா நான் கொஞ்சம் வந்து மெலிஞ்சுதான் இருக்கேன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நல்ல பால், பசும்பால் ஒரு 100 மில்லி நல்லா காய்ச்சி 100 மில்லி, அதோட 2 ஸ்பூன் நல்ல பசும் நெய் எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கி சூடா மெதுவா காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை கூட ஆரம்பிச்சிடும். இதுல ஒரு அட்வான்டேஜும் சொல்லிடுறேன். அதாவது உடல் எடையை கூடுறதுக்காக சிகிச்சை மேற்கொள்ளும் போது இப்போ ஒவ்வொரு உறுப்பு, சில பேர் ஜென்ஸுக்கு எடுத்தோம்னா வயிறு பகுதி கூட ஆரம்பிச்சிடும், இல்ல இடுப்பு பகுதி கூடிரும், இல்ல தொடை பகுதி மட்டும் கூடும். அப்படி ஆகாது. அதுதான் பசும்பால் உள்ள விசேஷம். ஒரே மாதிரி வெயிட் கூடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். So that is an advantage. இப்போ உடல் எடையை குறைப்பது, இதுதான் என்னுடைய கேள்வியா இருந்தது இல்லையா? இன்னைக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய மருந்துகள் இருக்கு. எங்கிட்ட வந்துட்டு பஞ்சகர்மா சிகிச்சையில உட்வர்த்தனம்னு சொல்லுவோம். அதாவது வந்து சில மூலிகை பொடிகள் வச்சு ஆப்போசிட்ல பிரதிலோமன டைரக்ஷன்ல வந்துட்டு மசாஜ் பண்ண மசாஜ் பண்ண வெயிட் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒரு சின்ன டிப் தர்றேன். இந்த டிப்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மிக அருமையா ரொம்ப சீக்கிரமா வந்து நமக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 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 மண்டலம் இல்லாட்டி 3 to 4 months எடுத்துட்டு வர நல்ல ஒரு மெத்தட், ஒரு டிஃபரன்ஸ் கிடைக்கும், வெயிட் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம மஞ்சள், அதுக்கப்புறம் ஆளி விதை, கடுக்காய் பவுடர், ஜீரகம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், கொஞ்சோண்டு இந்து உப்பு, இது எல்லாமே ஒரு 5 கிராம் விதமா எடுத்துக்கோங்க. நல்லா கேட்டுக்கோங்க. மஞ்சள், ஆளி விதை, ஜீரகம், கருஞ்சீரகம், கடுக்காய் தோல் பவுடர், இந்து உப்பு, இந்த ஆறும் 5-5 கிராம் எடுத்து நல்லா கலக்கி காலை, மதியம், இரவு என்ன பண்ணணும்? ஒரு 5 கிராம் வீதம் சாப்பிட்டு வர உங்களுக்கு வெயிட் ஈஸியா குறைஞ்சுக்கிட்டே வந்துடும். நன்றி.